ஒரு நைட்டுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுப்போம் பத்து இருபது ஆண்டிஸ் போட்டோ வந்துடும் உங்களுக்கு யாரும் அவங்க பிக்ஸ் பண்ணுவாங்க லேடிஸுக்கு லேடிஸும் கிடைக்குது காசு காசும் கிடைக்குது அதுக்கு மேல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் நீங்க இதுல ஏன்னா இந்த சென்னை அம்பத்தூரில் ஒரு இளைஞர் ஏமாந்துருக்காரு கால்பாய் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு டெலகிராமில் பார்த்துருக்காரு என்னெல்லாம் கால்பாய் வேலைக்கும் போயிட்டு தான் இருக்காங்க இந்த பையன் வந்து வேலை தேடி வந்திருக்காம வறுமையின் விளிம்பு அவனை சப்போர்ட் பண்ணி பேசுறதா அவனை பேசுறதானே

வேடங்க தானே வறுமை யார்கிட்ட தான் இல்லை எல்லார்டையும் வறுமை இருக்கு அது தப்பான தொழிலில் போயிடும் நினைக்கிறது மிக தவறானது ஒரு பக்கம் கால்பாய் பாய் வேலை இந்த ப்ராஸ்டியூஷன் வந்து ஒரு ஸ்கேம் தானே இல்ல உண்மையாவே நடக்குது உண்மையா நடக்குது ஜெஸ்டேல தட்டி பாருங்க ஆயிரம் நம்பர் கொடுப்பா உங்களுக்கு நான் இது ரொம்ப வருஷமாவே சொல்லிட்டு இருக்கேன் கவர்மெண்டே லீகலைஸ் பண்ணி நடத்துங்க கள்ளச்சாரத்தை ஒழிக்கிறது அரசாங்கம் என்ன செஞ்சது நல்ல சாரையை நானே தர்றேன் காசு கவர்மெண்ட்டுக்காக வரட்டும் அப்ப இது அதே தானே தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கு நம்ம இப்படி இப்படிதான் மாதிரி இவ்வளவு நாள் இருந்துட்டோம் கல்ச்சர் இருக்கு இங்கேதான் பொள்ளாச்சியில் நூறு பெண்களை போட்டு

சார் வணக்கம் சார் வணக்கம் சார் சமீப நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சென்னை அம்பத்தூரில் ஒரு இளைஞர் ஏமாந்துருக்காரு என்னென்ன ஏமாந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வேலை தேடி இருக்காரு ஒரு கால்பாய் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு டெலகிராமில் பார்த்துருக்காரு அந்த வேலைக்காக ஒரு பதினோராயிரத்து ஐநூறுரூவா ரூபாய் ஏமாந்துருக்காரு இந்த நியூஸை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க நம்ம சென்னையிலுமே கால்பாய் வேலைக்கெல்லாம் போகிறாங்களா இல்ல ஏமாத்துறாங்களா எதுவும் ஸ்கேமா இது சென்னையில கால்பாய் வேலைக்கும் போயிட்டு தான் இருக்காங்க இருக்கு அதெல்லாம் இருக்கு எல்லாமும் இருக்கு சென்னை மட்டும் எல்லா ஊர்லேயும் எல்லாம் இருக்கு அது கொஞ்சம் வேறு வேறு ஊரில் பரிணாமத்தில் கொஞ்சம் மாறி மாறி இருக்கும் ப்ராப்பர் ஆப்பு வச்சு பண்ணுறது கால்பாயி பாய் ஃப்ரெண்டுக்கு அள்ளியேலி பணத்தை கொடுத்து போகிறது வேற என்ன அது வேறு அது ஒரு விதமான டைப் இந்த பையன் வந்து வேலை தேடி வந்திருக்கான் வறுமையும் குடும்பம் வறுமை வறுமையின் விளிம்பு அவனை சப்போர்ட் பண்ணி பேசுகிறதா அவனை எகென்ஸ்ட் பண்ணி பேசுகிறதான்னு கூட எனக்கு சொல்ல தெரியல வறுமையோட விளிம்பு வேலை வேணால் டெலிகிராமில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு இந்த மாதிரி கால்பாயி வேலைக்கு இருக்குது நிறையா மாதிரி ப்ரைவேட்டு ஃபேக் வெப்சைட்டாக நிறையா இருக்குது சேர்ந்து இந்த பையன் அது ஓ எவ்வளோங்கன்னா ஒரு நைட்டுக்கு ஐயாயிரூவா கொடுப்போம் ஒரு பத்து இருபது ஆண்டிஸ் போட்டோ வந்துடும் அதில் உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க நீங்கள் அதில் போகலன்னா பைப்பில் கரும்பு தீங்க கரும்பு கூலி திங்க ஆசைப்பட்டிருக்கு கரும்பு தீங்க கூலின்னு சொல்லுவாங்கல்ல லேடிஸுக்கு லேடிஸும் கிடைக்குது காசு காசும் கிடைக்குதுன்னு ஒரு ப்ளான் பண்ணிட்டுருக்கு அதுக்கு முதல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் நீங்கள் இதில் அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷனா ஐயாயிரம் ரூபா வருது எவ்வளோ ரிஜிஸ்ட்ரேஷன் நான் ஐநூறுரூவா பண்ணுங்க ஐநூறுரூவா தானே ஃபை ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மிச்சம் தானேன்ட்டு இந்த பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன் அப்படியே பையன் பையன் பைய பையன் கொஞ்சம் பேசி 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 அதுக்கு ப்ரீமியம் கஸ்டமர் எடுக்கணும் அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கட்டணும் இல்லாட்டி லோ ப்ரொஃபைலில் கிடப்பாங்க ப்ரீமியம் கஸ்டமர்னால் டிப்ஸ் நிறையா கொடுப்பாங்க உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாங்கிறது பேசிக் ஸ்லாட்டு டிப்ஸ் மூவாயிரம் நாலாயிரம் உங்கள் பர்ஃபாமன்ஸுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க அடுத்த கட்ட மாறுங்க அடுத்த கட்டம் மாறிங்க இவனுக்கு கட்டிகிட்டே இருந்திருக்கான் என்ன ஒரு இவனு வைக்க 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 காசு போயிட்டே இருந்திருக்கு கட்ட சரி நான் ஒரு லே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க லேடிஸ் நம்பரு லேடிஸ் தான் எடுத்திருக்காங்க இதே மாதிரி கால் நம்பர் கொடுத்தாங்க ஓ அப்படியா நீங்கள் தானே அது வாங்கினீங்க அப்படின் இருக்காங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ரீச் ஆகிறதுக்கு அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா பணம் கேட்டுக்கேன் அதுக்கு ஒரு ஆயிரம் இப்படியா போயிட்டே இருந்திருக்கு ஒரு பதினோரு ஆயிரத்து தான் ஏன் வந்தது சின்ன அமௌண்ட்டு தான் பட் அவனோட இழத்தை இழந்தவனுக்கு அது பெரிய வாங்கி கொடுத்துருக்கேன் ஆமாம் அதுக்கப்புறம் அவங்க ஒரு லொக்கேஷனுக்கு அனுப்பிச்சிருக்காங்க லொக்கேஷன் அனுப்பிச்சி கான்ஃபிடன்ஸுக்கு அல்ல இந்த கம்பெனியில் உள்ள ஃப்ராடு பசங்க ப்ளஸ் ஒரு லேடிஸ் அதுவும் ஃப்ராடு தான் அந்த கும்பல் தானே எல்லா அது மட்டும் என்ன பேசியிருக்காங்க பேசுனோடனே லொக்கேஷனும் போயிட்டீங்க நீ ரீச் ஆகிட்டீங்க பொண்ணு உங்கள்கிட்ட பேசிட்டாங்க மேலே ஒரு ஆயிரம் ரூபா அனுப்புங்க அப்படின்னு தான் தெரிஞ்சு போச்சு இது டோட்டலாக இது சீட்டிங் கும்பல் ஏன்னா அந்த லொக்கேஷனில் அப்படி யாரும் இல்லை நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சோன்னு இந்த பணம் போன வேகத்தில் இந்த பையன் என்ன இருக்காங்க இவனே டெலிவிஷன் அடிச்சு தகவல் சொல்லிட்டு இருக்கா ஆமாம் ஒரு ரிப்போர்ட்டர்கிட்ட பேசுகிறேன் ரிப்போர்ட் கிட்ட இது மாதிரி ஏமாந்துட்டேன் சொல்லிட்டு அதோடய அந்த பையன் நிற்கல பரவாயில்ல அவனை பாராட்டவும் செய்யணும் நேரம் ஆவடி காவல் கமிஷனர் ஆஃபீஸ் போய் புகாரம் கொடுத்துருக்கலாம் இந்த மாதிரி நே செயல் இருக்கிற இந்த மாதிரி ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி அவங்க போலீஸுக்கு விசாரணை நடைபெற்று கொண்டு இருக்கிறது தற்சமயத்துக்கு இல்லை சார் இப்போ நிஜமாலே கஷ்டப்படுற பயனாக இருந்தால் இப்போ நிறைய படித்த பசங்க ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் வண்டி ஓட்டுறாங்க சார் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயிருக்கலாம் எதுக்கு இந்த கால்பாய் வேலைக்கு போய் போகணும் அதாவது நிறைய படித்தவங்க பெரும்படி படித்தவங்களே ஸ்விகி சொமோட்டோவில் வண்டி ஓட்டுறாங்க ரேப்பிட்டோ ஓட்டுறாங்க ஏதோ ஒரு அன்றாட வருமானம் அவங்கள்ட்ட இருக்கிறத வச்சு அதாவது ஸ்லோ அண்ட் ஸ்டடி மணி அப்படின்னு ஒன்று இருக்குது பணம் என்பது நிதானமான பணமாகும் மெதுவான பணமாகவும் ஸ்டெடியாகவும் பணமாக வரணும் இதெல்லாம் வந்து குயிக் மணி வந்து எல்லாருமே லாஸ் தான் நம்ம மனிதனுடைய பேராசையை தூண்டி தான் வந்து ஆசையை தூ சதுரங்க வேட்டை தானே ஆசையை தூண்டு அவங்ககிட்ட எல்லாத்தையும் மீட்டர் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணது இது ஆக்சுவலாக வடிவேலு ஜோக்கில் ஒன்று வரும் சிங்கமுத்து லேடிஸ் வேஷம் போட்டுக்கிட்டு எங்கள் அண்ணனுக்கு அடிபட்டிருக்கு அப்படி நேரில் பார்க்கணும் பாரு கேபிள் டிவி வசூல் பண்ண காசெல்லாம் கொடுத்துருவாரு நான் எழுதுகிட்டு இருக்கிறத நீங்கள் நேரில் பார்க்கணுமா அப்படின்னு பணத்தை வச்சோன்னே பேக்கோட கூட தூக்கிட்டு போயிடுவோம் அந்த சிங்கம்முத்துக்கிற ரோல் லேடிஸ் வேஷத்தில் அந்த மாதிரி தான் இதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி போய் ஏமாறுறது அங்கே போயிட்டு ஒன்று நாலு பேர் சேர்ந்து அடிச்சுக்கோ செல்லு நகையெல்லாம் பிடுங்க என்ன பண்ணுவேன் ஒன்றை இருக்கிறது செல்லு ஒரு மாவர நேரம் போட்டிருக்க ஒரு நாலு வச்சு எல்லாத்தையும் பிடிங்கிட்டு வரட்டும் என்ன பண்ண முடியும் இது எல்லாத்துக்கும் போ நீ போய் அந்த பொண்ணுகிட்ட யாரு என்னன்னு தெரியாதவங்கள்ட்ட போற ஒரு வீடியோ கிட்டே எடுத்து அதை ஒரு ஸ்கேமா விற்கிறாங்கன்னு வச்சுக்கோம் பான் வீடியோஸு அது மாதிரி நம்பி போலாமா முதல் விஷயம் நமக்கு தெரியாத நம்ம வறுமை என்ன இருந்தாலும் வறுமை என்ன இருந்துட்டு போட்டோம் வறுமை யார்கிட்ட தான் இல்லை எல்லார்ட்டையும் வறுமை இருக்கு அதுக்கு தப்பான தொழிலில் போயிடும்னு நினைக்கிறது மிக தவறானது இந்த அணுகுமுறையோடு அந்த அணுகுமுறை ரொம்ப தப்பானது அதனால் இது ரொம்ப இது இது இளைஞர்கள் தவறான உதாரணம் பெண்களுக்கும் சொல்கிறேன் நிறைய பெண்கள் படித்த பெண்களையும் விபச்சாரத்தில் இருக்காங்க தள்ளி விட்டுறாங்க கொண்டாந்து அதை இது ஆசை வார்த்தை கூடி நீ தான் வேலைக்கு போய் நீ பணக்காரியாக போகிற இந்த ஒரு நைட்டு பத்தாயிரம் இறங்க கிடைக்கும் அப்படின்னு ஆசை வார்த்தை இறக்கிடுவாங்க ஆனால் அவர் கட்டத்துக்கு மேலே அந்த இருந்து நீங்கள் திரும்ப போய்ட்டா வெளியே வர முடியாது வேறு வரவே லைஃபே போயிடும் அவ்வளோதான் அது உங்களோட கேரக்டரேஷன் மாறிடும் திருப்பி நல்வழிக்கெல்லாம் நீங்கள் வர முடியாது ஒரு ராத்திரிக்கு ஐயாயிரரூவா பார்த்துருப்பீங்க வேலைக்கு போனால் ஒரு ராத்திரி எவ்வளோ கொடுத்துருவாங்க ஒரு பகலுக்கு ஐநூறுரூவா கொடுப்பாங்க ஆயிரரூவா ரூபா கொடுப்பாரு தேசிக்கு இது தானே ஆனால் எல் பெருவாரியான மக்கள் அந்த முடிவு எடுக்கிறது இல்லை எப்போ என்ன இருந்தாலும் எனக்கு என்னோடய க கண்ணியத்தோடு நான் வாழணுங்கிற பேர் தான் ஆசைப்பட்றாங்க ஒரு சில பேர் தவறாக அடிமன் பண்ணிடுறாங்க மாஃபியாக்கள் நிறைய ஸ்பாக்களில் கூட பார்த்துருப்பேன் இடையில் ஒரு பிரச்சனை வந்துச்சு நான் ரிசப்ஷன்லாம் வேலை பார்த்தேன் நான் ஸ்பா உள்ள அட்டன் பண்ணல கஸ்டமர் ஆனால் என்னை பிடிச்சி ஒன்று ஜெயிலில் போட்டாங்கன்னு நிறைய சேனல்கள்ல பேசிட்டு கொடுத்தாங்க என்ன குடுத்துருந்தாலும் நமக்கு அங்க என்ன வேலை அந்த தப்பு நடக்குதுன்னா அந்த வேலைய நமக்கு என்ன வேலை அந்த இடத்துல சும்மா நிற்கிறவங்கள தூக்கி அந்த போலீஸ் போடுறாங்க அது நிறைய பேர் நம்ம வாழ்ட்டாயிடக்கூடாது சிக்கவே கூடாது எல்லாமே இங்கே கெட்டு போறதுக்கு எல்லா சந்தர்ப்பங்களும் இங்கே இருக்கும் நம்ம அதுல ஜாக்கிரதையா இருந்துக்கணும் இல்லை சார் இது ஒரு பக்கம் கால்பாய் வேலை இந்த ப்ராஸ்ட்யூஷன் வந்து ஒரு ஸ்கேம் தானா இல்ல உண்மையாவே நடக்குதுன்னே நடக்குது இல்லைன்னா ஸ்கேம் இடங்களே நடக்க இடங்கள் இருக்கு ஜஸ்ட் இல்ல தட்டி பாருங்க ஆயிரம் நம்பர் கொடுப்பா உங்களுக்கு கால்பாய் வாங்கி ஆ ஸ்பான்னு தட்டி பாருங்கள் ஸ்பான்னு தட்டி பாருங்கள் அதுக்கு ஒரு லீகல் டேம் ஒன்று இருக்குது ஸ்பா அப்படின்னு இருக்குல்ல அதில் போனீங்கன்னா மற்ற இன்டர்லிங்க் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது நான் இது ரொம்ப வருஷமாகவே இருக்கேன் கவர்மெண்ட்டே லீகலைஸ் பண்ணி நடத்துங்க இதை எது தெண்ட தெண்டமாக எவனோ தனியார் முதலாளி தின்னுட்டு போகிறதுக்கு அரசாங்கத்துக்கு வரியாது வந்துடும்ல கள்ளச்சாரையத்தை ஒழிக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன செஞ்சுது நல்ல சாரையை நானே தர்றேன் காசு கவர்மெண்ட்டுக்காவது வரட்டும் நீயா குடிச்சிட்டு சாகாதன முடிவு எடுத்துச்சுல்ல

ஆனால் தனியாக உட்காந்து யோசிச்சு பாருங்க நான் சொல்றேன் சரியா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது நம்ம மாதிரி நாள் இருந்துட்டோம் இல்லையா கல்ச்சர்னு இருக்கேன் இங்கே தான் பொள்ளாச்சியில் நூறு பெண்களை போட்டு வெடி எடுத்தாங்க கல்ச்சரா உங்க கல்ச்சர் தானே இதுதான் அண்ணா யூனிவர்சிட்டி உங்க கல்ச்சர் மாதிரி பண்றது நாலு வயசு போட்டு கொளுத்தி கொண்டாது மதுரை வாயில கொளுத்தி விட்டு தூக்கு தண்ணிக்கு இருக்கா அந்த அஸ்வந்த் இதுதான் கல்ச்சரா கவுண்டி ரெண்டு குழந்தைங்களை கொலை பண்ணுறீங்க இதுதான் உங்க கல்ச்சரான்னு கேட்குறேன் எதுங்க கல்ச்சரு இது மாதிரி கல்ச்சர் மாதிரி மூணு மந்திரம் பேசிதாங்க அஃபான்ஸ் மேலே அஃபான்ஸ் அதிகரிச்சுட்டே இருக்குது கல்ச்சர்லாம் அப்படிலாம் பேசாதீங்க கல்ச்சருங்கிறது வேற கல்ச்சர் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும் என்ன வேட்டி சட்டை கேட்ட உட்காந்துருக்கீங்களா கோமணம் கிட்டே உட்காந்துருக்கீங்களா ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கீங்களா அப்போ எங்கே போச்சு கல்ச்சர் இது நம்ம கல்ச்சரா இது அதுக்குன்னு எல்லார் வீட்டுக்குள்ளேயும் ஒரு ப்ராஸ்டியூஷன் வச்சு நத்தரலாமா சார் யாரும் வேணால் போய்க்கலாம் எல்லார் வீட்லேயும் ட்ரெஸ் மார்க் கீழ இருக்கா இல்லை அதுக்குன்னு தனியாக ஒரு பில்டிங்கு அதுக்குன்னு குடிக்கிறது ஒரு இடம் அங்கே அதுக்குன்னு அந்த ஏரியாவில் ஸ்கூல் இல்லை அப்படி தானே விற்கிறாங்க அந்த மாதிரி தான் இதுவும் நடத்தணும் ப்ராப்பர் லைசன்ஸ் வச்சு நடத்துங்க ஏங்க ஸ்பாங்கிற பேர்லையும் அதிலையும் இதுலயும் உள்ளே வச்சு நடத்துறீங்க அதெல்லாம் போலீஸ் விசாரிக்கிறாங்க லீகலாக நடந்துக்கிட்டு தானே இருக்கு லீகலைஸ் பண்ணுங்க முரண்பாடு நிறையா இருக்குது இந்த கலாச்சாரத்தில் இந்த பையன் மாட்டிக்கிட்டான் அவனை எல்லாரும் உண்டுலேன்னு பண்ணியிருப்பாங்க அவன் அப்பாவே உலரியும் தள்ளுறான் அதனால எல்லாரும் அவனை காரனர் பண்ணுறீங்க கால் பையனா ஏவனு போக மாட்டானா என்ன நான் அவ்வளோ யோகியான இருக்கானுங்க நல்லா பத்தாயிரம் பணம் தரேன் நல்லா நல்ல ஃபிகர் தரானே மாட்டாங்கன்னு கேட்குறேன் எல்லாரும் போவாங்க கால்பாய்ஸ் வந்து நடக்குது நான் கால்பாய் நடக்குது தாராளமாக நடக்குதுன்னு ஏங்க ஒரு இந்த ஸ்பா ஆன் மேல் ஸ்பா பண்ணுற ஒருத்தர் பேட்டி கொடுக்கலையா பேட்டி கொடுத்தாரே விடுக்கலையா கொடுத்துருக்கு இந்த மாதிரி குழந்தை வேணும்னு கேட்டாங்க அவங்க ஹஸ்பண்டே தான் கேட்டாங்க நான் போனேன் அவங்க வீட்டுக்கு என் ஃப்ரெண்டு அட்டன் பண்ண போனான் ரூமில் கொண்டு விட்டுட்டாங்க அவங்க தூங்குற மாதிரி பல்ல கடிச்சிட்டு படுத்துருந்தாங்க தூங்கலை முடிச்சுட்டு தான் இருந்தாங்க பட் தூங்குற மாதிரி இருந்தாங்க பண்ணிவிட்டு பணமும் வாங்கிட்டு வந்துட்டோம் அத்தோடு அவங்க நம்பர் ஆஃப் பண்ணிட்டாங்க அவங்களுக்கு குழந்த பிறந்த குழந்தையும் பிறந்துருச்சு எங்களையும் காண்டாக்ட் பண்ணல அவங்களும் அந்த வீட்டில் இல்லைன்னு சொன்னாங்க நடந்துதான்ற கிளையா நீ அப்புறம் எங்கே போச்சு உங்கள் கலாச்சாரம் சொல்லுங்கள் பல் சொல்லுவோம் கலாச்சாரம் எங்கே போச்சு எங்கே போச்சு கலாச்சாரம் ஒரு சில இடங்களில் நடக்குது அதுக்கு நீ எல்லாரும் மாறிவிட முடியும் முட்டு மரத்தை தூக்கி கொண்டு முட்டு கொடுப்போரே இப்படி தான் கலாச்சாரம் மாறுது அதுக்கேற்ற மாதிரி ஏற்றுக்க வேண்டியதுதான் எல்லாமும் கலாச்சாரம் மாறுபாடு தான் இப்போ ஒரு காலத்தில் நீங்கள் தான் பீடி சிகரெட்டு தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு இருந்தீங்க பொம்பளை பிள்ளைங்க நடிக்கதில்ல பக்கு பக்கு பக்குப்புன்னு ஊர்ல ஈஸியாக இந்த பெட்டிகளை போய் பாருங்க இப்போ போக்க நாலரை மணிக்கு பூதிக்கிட்டு இருக்குங்க கலாச்சாரம் மாறிடுதுங்க இன்னமும் நீங்கள் சில விஷயங்களை இப்போ இந்தியா பூரா கலாச்சாரத்தை பேசுனீங்க ஏன் எயிட்ஸில் ரெண்டாவது இடத்துக்கு போனீங்க பதில் சொல்லுங்கள் கல்ச்சர் ரொம்ப முக்கியமாக எயிட்ஸில் எப்படி ரெண்டாவது இடத்துக்கு போனீங்க சார் கரெக்டாக இருக்கவங்க கரெக்டாக இருக்காங்க தப்பு பண்ணுறவங்க தப்பான வழியை தேடி எயிட்ஸில் அதுக்குன்னு தப்பான வழியில் போகிறவங்களுக்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து சரியாக இருக்கவங்களும் அதுக்கு தேடி போவாங்கல்ல உலகில் எயிட்ஸில் ரெண்டாவது இடத்துக்கு எப்படி போனீங்க கலாச்சாரத்தை அது எயிட்ஸுக்கு போனவங்கள தான் கேட்கணும் வள் கலரம் இல்லை நிலுவக்கூடாது பதில் கரெக்டாக சொல்லணும் கல்ச்சர் பேசுகிற நம்ம இவ்வளோ நான் சொல்லிட்டேன் இவ்வளோ இப்போ சைல்டு அப்யூஸை சொல்லிட்டேன் அப்போ அதுக்கெல்லாம் சொல்யூஷன்னா நீங்கள் அதுக்கு வே வைக்கணும் சென்னையில் மழை தண்ணி நொம்பி போச்சு என்ன செஞ்சாங்க சீபேஜ் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க மழை தண்ணியை வந்து வெளியேற்றுறதுக்கு வழி கொண்டு வந்தாங்க அப்போ அந்த ப்ராப்ளம் குறைய ஆரம்பிச்சது ஒரு விஷயத்து வடிகால் இல்லாமல் நீங்கள் முட்டுக்கட்டை போட்டு எதுவுமே ஆகாது வடிகால் வேணும் இப்போ கூட பாருங்கள் இந்த மாவட்டம் அது விழுப்புரம் மாவட்டத்தில் கள்ளச்சாரையும் குடிச்சிட்டு ஐம்பத்தாறு பேர் செத்துட்டாங்க கரெக்டு தானே இதே டாஸ்மார்க்கு குடி செங்களா டாஸ்மார்க்குலேயும் சாவை எப்போ சாடா கொஞ்சம் கொஞ்சமாக சாவ லோ ஸ்லோ பாய்சன் ஸ்லோ வண்ட்ஸ் ரெடி பாய்சன் பட் இது ஐம்பத்தாறு பேர் செத்தாங்களா அதுக்கு என்ன சொல்கிறீங்க கள்ளாச்சாரம் தானே அது எதை குடிக்கணும் குடிக்க விடாமல் ஒரு வாழ்க்கையின் விளிம்பி நிலை மக்களுக்கு ஊற்றி கொடுக்குறீங்க ஒரு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் தாய்லாந்துக்கு போகுது இந்திய பணம் தாய்லாந்து எதுக்கு போகிறாங்க சொல்லுங்கள் நான் அப்பாவி எனக்கு தெரியாது உங்களுக்கு தெரியல சொல்லுங்கள் ஆஹா எப்படி தெரியாது பட்டாயாவுக்கு போகிறாங்க முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு என்ஜாய் பண்ணுறது தான் போகிறாங்க அதை இங்கே இருந்துட்டு போனால் இங்கே முப்பதாயிரம் கோடி இந்தியாவுக்குள்ளே இருக்கும்ல பணம் நாளைக்கு இந்தியாவுக்கு நிறைய நல்ல சிஸ்டம் கொண்டு வரலாம்ல திட்டங்கள் ஒதுக்கலாம்ல நான் சொல்கிறது மொராலிட்டியாக தெரியும் தம்பி ஆனால் யோசிச்சு பாருங்கள் தப்பான வழிக்கு போகிறேங்க சொல்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்தால் இந்த சைல்டு அபியூஸ் இந்த ப்ராஸ்டியூஷன் கண்டிப்பாக குறையும் டெஃபினட்டாக குறையும் ஏன் இப்போ கலாச்சாரம் காய்ச்சலை ஒரு காலத்தில் எல்லா இடத்துலையும் கலாச்சாரம் காய்ச்சினது தான் நம்ம உட்காந்துருக்க ஏரியாவிலேயே ஒரு காலத்தில் காட்டில் காய்ச்சிருக்காங்க பழைய ஆளுகிட்ட நான் கேட்டேன் அதெல்லாம் உண்டுப்பா ஏன்னால் காய்ச்சுவோம்ப்பா மிருகம் பக்கம் ஜாலிகிராமம் பக்கம்லாம் இருட்டால் காடாக கிடக்குமா மாநாடு போடுவாங்களாம் அங்கேயே காய்ச்சினது உண்டு வீட்டுக்கு வீடு குடிசை தொழில் மாதிரி சாரையாக காய்ச்சிருக்காங்க ஏன் காய்ச்சல் வாங்கி குடிக்க ஆள் இல்லை கடையில் போய் இரநூறுவா கொடுத்தா பாட்டில் தர்றாங்களே வேலை முடிஞ்ச போகுது அதே தான் எல்லாத்தையும் சிவிலைஸ் பண்ணுங்கள் நீ ஏழை வீட்டில் ஒன்று நடக்கிறத வந்து அப்படியே கொண்டாந்து போட்டு நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறீங்க நடத்துகிறீங்க கேமரா வச்சு பணக்கார வீட்டில் நடக்கவே இல்லையா போய் நடத்துக்கலாம் நடத்த மாட்டீங்க மாட்டாங்க ஆனால் அது ஏழை வீட்டில் ஒன்று நடந்தால் அது உனக்கு பெரிய விசேஷம் ஒரு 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 வயிற்று பொழப்புக்காக பஸ் ஸ்டாண்ட்லேயோ வேற எங்கேயோ பாலத்து கீழே உபச்சாரம் பண்ணுற பும்பலையோ என்ன கேவலமா ட்ரீட் பண்றீங்க இதே ஐ கிளாஸா உபச்சாரம் பண்ற நீங்கள் நீங்க நடத்திடுறீங்களா வேரியேஷன்ஸ் இருக்கு ஒன்று தானே ரெண்டு ப்ராஷூட் தானேப்பா அப்ப தானே பாக்குறோம் நீங்க அவங்கள ஒரு மாதிரி பார்க்குறீங்க இவ்வளோ ஒரு மாதிரி பாக்கிறீங்களா எப்படி அது பஸ் ஸ்டாண்ட் ஓரங்களெல்லாம் நிற்கிறாங்களா அவங்களாம் போய் மாட்டிக்கிறாங்களா எப்படி அவங்க வேற விஷயங்கள் பண்ற வாழ்க்கையின் விரக்தி விளிம்பு நிலை என்ன பண்ணுறது ஒன்றும் இல்லை கடைசியாக இருக்குது இந்த உடம்பு தான் வேறு ஒன்றும் இல்லை பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு ஒரு தட்டு தட்டிச்சாவலை பழம் வச்சு வைக்கணும் கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் வேணும் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழில்ல இது இன்றைக்கி இன்னத்துக்கு இருக்க மாதிரி கலாச்சாரம் கலாச்சாரம் ஏங்க வள்ளுவன் காலத்திலே இருக்குதுங்க பிணத்தை கட்டுப்பிடித்து படுத்துக்க சமௌன்னு சொல்லியிருக்கான் வள்ளுவன் உபச்சாரியோட போகிறதுக்கு அப்போயே ரெண்டு மூணு அட்டில் இருந்திருக்கு எல்லாத்தப்பும் அப்போ அடுத்த முன்னாட்டியை பார்த்துருக்கான் பிறன்மணி நோக்கா பேரண்மை அப்போயே சொல்லியிருக்கான் வள்ளுவன் எல்லா காலங்கள்லேயும் இருந்திருக்கு நீங்கள் சொல்கிற கடவுளுக்குலாம் ஒரு பொன்னட்டி தான் இருக்கா சொல்லுங்க முருக இருக்கே ரெண்டு பொன்னட்டி இல்லை அந்த காலத்தில் இருந்து தானே இருக்குது சமூக மாற்றங்களை நம்ம ஏற்றுக்க தயாராக இருக்கும் இப்போ படித்த பசங்களாம் இந்த ஆன்லைனில் ஜாப் சர்ச் பண்ண போய் இந்த டெலகிராம் ஆப்பில் இந்த கால்பாய்க்கு வேலை கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ இது தொடர்ந்து இதே மாதிரி நிறைய பேர் போய் மாற்றுறாங்களே சரி ஏகப்பட்ட பேர் பணத்தை விட்டுருப்பான் இவன் வெளில சொல்லிட்டான் பத்த பேர் சொல்லலை பாவங்க அவனோட இருக்கிற காசையும் விட்டுட்டு நிற்கிறான் அவன்கிட்ட இருக்கிற காசையும் சரி ஏதோ நீங்கள வாய்ப்பு பண்ணி ஊருக்கு இருக்க காசு அனுப்புவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டா மாதிரி மாரி தான் உடம்பு போனாலும் போகுது காசு வரட்டும் அப்படின்ற மனநிலைக்கு வந்துவிட்டான் தயவுசெய்து அப்படிலாம் போகாதீர்கள் லீகலைஸ் ஆகாமல் இருக்குது விபச்சாரம் நம்ம நாட்டில் லீகலைஸ் ஆகல அதை சொல்லி கொடுத்துடணும் நீங்கள் போய் மாட்டினீங்கன்னா ரிவர்ஸாக தான் ஆகும் வீட்டுக்கு போயிடுறீங்க அவங்க பிளான் பண்ணி அவங்க வீட்டில் நகை நீங்கள் திருடிட்டீங்க உயர திறகு போனை திருட்டீங்கன்னு ஏதோ ஒன்று பெல்ட் அடிச்சாங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க நீங்கள் வீட்டுக்கு போகிற நேரம் அவங்க வீட்டில் உள்ளவங்களோ கணவனோ யாரோ வந்தால் நீங்கள் மாட்டிப்பீங்க அது உங்கள் பிளேஸ் கிடையாது நீங்கள் இல்லை உங்களுக்கு முறையாக ஒரு கால்பாய் நிறுவனம் நடத்துறேன் இது பேர் சிக்கல் இருக்குது போய் மாட்டிக்காதீங்க இல்லை பெண்களும் அப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்களே சார் கால்பாய் வேலைகள்லாம் கூப்பிடுவாங்களா பசங்களை கூப்பிட்றாங்களே ஆப் இருக்கு ஆப்பில் கூப்பிட்டு தானே இருக்காங்க நடந்துக்கிட்டு தான் இருக்குது எல்லாமே இங்கே நடந்துகிட்டு தானே இருக்கிறது இல்லை யார் பணக்கார ஆட்கள் அது ஒரு ஐஃபை ப்ரொஃபைலில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஸ்பாவே செஸ்ட் இருக்குது தம்பி லட்சம் கப்படி இருக்குது தம்பி அதில் நீ அடிச்சு கேளுங்கண்ணா வேணா ஃபுல் சர்வீஸ் உண்டானு கேளுங்கண்ணா சரிதான்னு சொல்லுவாங்க ஏன் அந்த ஃப்ரெண்டாகப்னு ஒன்று இருக்குது அதில் பாருங்க ஜாக்கெட் அவுக்கு ஒரு ரேட்டு இதை பேச ஒரு ரேட்டு வீடியோ காலில் பேச ஒரு ரேட்டு அப்போ அதெல்லாம் தப்பா தெரியல உங்களுக்கு உங்கள் கலாச்சாரம் எங்கே பற்றி பேசுனார் இப்போ கலாச்சாரத்தை பற்றி தம்பி பேசுனார் எங்கே போச்சு உங்கள் கலாச்சாரம் லீகலைஸாக பண்ணி கவர்மெண்ட்டுக்கு வருமானத்தை பண்ணணுங்க நீங்கள் ஏங்க கண்ட ஆப்பி தின்னுட்டு போகணும் காசை இன்னைக்கு இன்றைக்கி தான் வந்து எய்ட்ஸுக்கு வந்து சிஆர்ஆசிஸ் ஒன்று ட்ரீட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு கால பிரச்சனை இது ஹெச்ஐவி பற்றி இன்றைக்கி அதை பற்றி கொண்டு வந்திருக்காங்க அதனால் நீங்கள் இல்லைகளாக போகிற நீங்கள் ஏதாவது நோய்களை வாங்கி விடாதீர்கள் உங்கள் மரணம் அசிங்கமாகிவிடும் ரொம்ப தள்ளி வைக்கிற மாதிரி ஆகிடும் ஏற்கனவே குடினால் பாதி பேர் இறக்குறான் ஆக்சிடெண்டில் பாதி பேர் இறக்குறான் நோயும் வாங்கி விடாதீர்கள் அங்கே போய் உங்களை கம்பல் பண்ணுறாங்க வித்தவுட் யூசிங் காண்டம்ஸ்ன்னு உங்களை கம்பல் பண்ணுறாங்கன்னு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி பொம்பளையும் கம்பல் பண்ணுறவங்க இருக்கான் நோய் உள்ள நோயை பரப்பிட்டு போயிடுவான் அதனால் நாம் ஒரு வார்க்கை பிறந்திருக்கோம் அதில் முடிந்தளவு நாம் ஒழுக்கத்தோடு இருக்கணும் அதுதான் வள்ளுவ பிரதிநிதி சொல்கிறான் ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் ஏன்னா ஆகச்சிறந்த திருக்குறள் நான் எல்லாத்தையும் நிறையா சொல்லியிருக்கேன் ஒரு அவேர்னஸோடு இருக்கணும் இந்த மாதிரி போய் மாட்டி வந்து மாட்டிக்கூடாது அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பஜ்ஜி கடை போடு பத்தாயிரம் ஒரு சூப்பு கடை போடுங்க சாயந்தரத்தில் ஒரு குண்டா வச்சு ஒரு சூப்பு கடை போடுங்க அவ்வளோதான் சுகி ஓடலாம் கால் பை வேலைக்கு தான் போய் சம்பாதிக்கணும்னு அவசியம் அவசியம் இல்லை அது உங்களை அனத்தத்தில் கொண்டு விட்டுரும் ஆபத்தில் விட்டுவிடும் தொடர்ந்து பேசுவோம் நன்றி ரொம்ப நன்றி சார்